Hi everyone, welcome back to Trending Reader channel. 8ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் காலாண்டு தேர்வு செப்டம்பர் 2024ஆம் ஆண்டுக்கான மிகவும் முக்கியமான வினாக்களை தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போது தான் எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமில் வரக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸும் அட்டன் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போது தான் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 8ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் காலாண்டு தேர்வுக்கான பாடப்பகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பாடம் அளவீட்டியல், இரண்டாவது பாடம் விசையும் அழுத்தமும், மூன்றாவது பாடம் ஒளியியல், நான்காவது பாடம் வெப்பம், ஒன்பதாவது பாடம் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள், 10வது பாடம் நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள், 11வது பாடம் காற்று, 16வது பாடம் நுண்ணுயிரிகள், 17வது பாடம் தாவர உலகம், 18வது பாடம் உயிரினங்களின் ஒருங்கமைவு. பாடம் அளவீட்டியல். இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சிறுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவீடு என்றால் என்ன, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், வெப்பநிலையை அளவிட பயன்படும் அலகுகளை கூறுக, ரொம்ப ரொம்ப important question. Next question, ampere வரையறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மின்னோட்டம் என்றால் என்ன, ரொம்ப ரொம்ப important question. Next question, mole வரையறு. நெடுவினாவில் பார்த்தீங்கன்னா என்னென்ன முக்கியமான வினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை அளவுகளை அவற்றின் அலகுகளுடன் பட்டியலிடுக, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், கடிகாரங்களின் வகைகளை பற்றி சிறுகுறிப்பு வரைக. பாடம் விசையும் அழுத்தமும். இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சிறுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரவ அழுத்தத்தை அளவிட உதவும் இரு கருவிகளின் பெயர்களை கூறுக. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு வளிமண்டல அழுத்தம் வரையறு, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், பரப்பு இழுவிசை தாவரங்களுக்கு எவ்வாறு உதவுகிறது, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், உராய்வை குறைக்க ஏதேனும் 3 வழிமுறைகளை கூறுக. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாஸ்கல் விதியை கூறி அதன் பயன்பாடுகளை தருக, ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், கண்டிப்பாக எக்ஸாமுக்கு வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மிதிவண்டியின் அச்சுகளில் பந்து தாங்கிகள் ஏன் பயன்படுத்தப்படுகின்றன, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெடுவினாவில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உராய்வின் பல்வேறு வகைகளை எடுத்துக்காட்டுடன் விளக்குக, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆழத்தை சார்ந்து அழுத்தம் அதிகரிக்கிறது என்பதை நிரூபிக்கும் சோதனையை விளக்குக, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், கண்டிப்பாக எக்ஸாமுக்கு வரும். இந்த கொஸ்டினை நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்குங்க. பாடம் ஒளியியல். இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சிறுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவிய தொலைவு வரையறு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின், நிச்சயமாக எக்ஸாமுக்கு வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், குழியாடி மற்றும் குவியாடிகளின் பயன்களுள் இரண்டினை தருக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நிச்சயமாக எக்ஸாமுக்கு வரக்கூடிய கொஸ்டின். ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சிங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒளி எதிரொலிப்பு விதிகளை கூறுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒளி விலகலுக்கான ஸ்னெல் விதியினை கூறுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 4 கொஸ்டினுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். ஸோ இந்த 4 கொஸ்டின் நீங்கள் அவசியம் படிச்சுக்கோங்க. நெடுவினாவில் என்னென்ன முக்கியமான வினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழி ஆடியில் தோன்றும் பிம்பங்களை பற்றி விவரிக்கவும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒளி எதிரொலித்தல் என்றால் என்ன? ஒழுங்கான மற்றும் ஒழுங்கற்ற எதிரொலிப்புகளை பற்றி சிறுகுறிப்பு வரைக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், நிச்சயமாக எக்ஸாமுக்கு வரும். ஸோ இந்த கொஸ்டின் நீங்கள் அவசியம் படிச்சுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பெரிஸ்கோப் செயல்படும் விதம் பற்றி விவரிக்கவும். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். ஸோ இந்த கொஸ்டின் நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. பாடம் வெப்பம். இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சிறு வினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெப்ப ஆற்றலின் விளைவுகள் யாவை? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், வெப்பம் கடத்தப்படும் முறைகள் யாவை? இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், வெப்ப கடத்தல் என்றால் என்ன? அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், தன் வெப்ப ஏற்புத்திறன் வரையறு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு கலோரி வரையறு. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெடுவினாவில் என்னென்ன முக்கியமான வினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெப்பக்குடுவை வேலை செய்யும் விதத்தினை விளக்குக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின், நிச்சயமாக எக்ஸாமுக்கு வரும். ஸோ இந்த கொஸ்டின் நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. பாடம் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள். இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சிறுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்வரும் தனிமங்களின் குறியீடுகளை எழுதுக. ஆக்சிஜன், தங்கம், கால்சியம், காட்மியம், இரும்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேதி குறியீடுகள் தரும் தகவல்கள் யாவை? நெக்ஸ்ட் கொஸ்டின், உலோக போலிகளுக்கு 2 எடுத்துக்காட்டுகள் தருக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், உலோக போலிகளின் பண்புகள் ஏதேனும் மூன்றினை குறிப்பிடுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேதி குறியீடுகள் தரும் தகவல்கள் யாவை? நெக்ஸ்ட் கொஸ்டின், திரவ நிலையில் உள்ள ஏதேனும் 3 சேர்மங்களை குறிப்பிடுக. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஊறுகாயை அலுமினிய பாத்திரத்தில் வைக்கலாமா? காரணம் கூறுக. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், உலோகங்களுக்கும் அலோகங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளுள் ஏதேனும் நான்கினை அட்டவணைப்படுத்துக. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் குறியீடுகளால் குறிக்கப்பெறும் தனிமங்களின் பெயர்களை எழுதுக. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டின் நீங்கள் படிச்சுங்க.
பாடம் நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள். இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சிறுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேதிவினை என்பதை வரையறு. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், வினைவேக மாற்றம் என்பதை வரையறு. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு இரும்பு ஆணியை காப்பர் சல்ஃபேட் கரைசலில் வைக்கும்போது என்ன நிகழ்கிறது? இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், மாசுபடுதல் என்றால் என்ன? நெக்ஸ்ட் கொஸ்டின், மக்குதல் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு வேதி வினையில் வினைவேக மாற்றியின் பங்கு என்ன? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒளிச்சேர்க்கை ஏன் ஒரு வேதி வினையாகும்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். இந்த கொஸ்டின் நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. நெடுவினாவில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேதிவினை மூலம் சுற்றுச்சூழல் மீது ஏற்படும் விளைவுகளை விளக்குக. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், உணவுப் பொருட்கள் எவ்வாறு வேதிவினைகளால் பாதிக்கப்படுகின்றன என்பதை விளக்குக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குற கொஸ்டின். ஸோ இந்த கொஸ்டின் நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. பாடம் காற்று. இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சிறுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சிஜனின் இயற்பண்புகள் யாவை? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், நைட்ரஜனின் பயன்கள் யாவை? இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், உலக வெப்பமயமாதல் என்றால் என்ன? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். நம்மளுடைய எக்ஸாம் வர ரொம்ப ரொம்ப வாய்ப்புள்ள ஒரு கொஸ்டின். ஸோ இந்த கொஸ்டின் நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலர்பனி என்பது என்ன? அதன் பயன்களை எழுதுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெடுவினாவில் என்னென்ன முக்கியமான வினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெளிந்த சுண்ணாம்பு நீரின் வழியே கார்பன் டை ஆக்சைடு வாயுவை செலுத்தும் பொழுது என்ன நிகழ்கிறது? அதற்கான சமன்பாட்டை தருக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், அமில மழையின் விளைவுகள் யாவை? அதை எவ்வாறு தடுக்கலாம்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின், நிச்சயமாக எக்ஸாம் வரும். ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட சேர்மங்கள் ஆக்சிஜனுடன் எரியும் போது உருவாகும் பொருட்களை எழுதுக. கார்பன், சல்ஃபர், பாஸ்பரஸ், மெக்னீசியம், இரும்பு, சோடியம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், நிச்சயமாக எக்ஸாமுக்கு வரும். ஸோ இந்த கொஸ்டினை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. பாடம் நுண்ணுயிரிகள். இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சிறுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினிகர் தயாரிக்க பயன்படும் பாக்டீரியாவின் பெயரை எழுதுக. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏதாவது 3 புரோட்டோசோவாக்களின் பெயர்களை எழுதுக. நெக்ஸ்ட் கொஸ்டின், பெனிசிலியத்தை கண்டறிந்தவர் யார்? நெக்ஸ்ட் கொஸ்டின், எதிர் உயிர்கொல்லி என்றால் என்ன? ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், நோய்க்கிருமிகள் என்றால் என்ன? இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், வடிவத்தின் அடிப்படையில் 4 வகையான பாக்டீரியாக்களின் பெயர்களை எழுதுக.
நெக்ஸ்ட் கொஸ்டின், விவசாயத்தில் நுண்ணுயிரிகள் அத்தியாவசியமானவை ஏன்? ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குற ஒரு கொஸ்டின். இந்த கொஸ்டின் நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெடுவினாவில் என்னென்ன முக்கியமான கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்டீரியா மற்றும் அதன் அமைப்பினை பற்றி சிறுகுறிப்பு எழுதுக. நெக்ஸ்ட் கொஸ்டின், மருத்துவத்துறையில் நுண்ணுயிரிகள் எவ்வாறு பயன்படுகின்றன? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், கண்டிப்பாக இந்த கொஸ்டின் எக்ஸாமுக்கு வரும். இந்த கொஸ்டினை அவசியம் படிச்சுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ப்ரோபயாட்டிக் பற்றி சிறுகுறிப்பு வரைக. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். இந்த கொஸ்டின் நீங்கள் அவசியம் படிச்சுங்க. பாடம் தாவர உலகம். இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சிறுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருசொற் பெயரிடும் முறை என்பது என்ன, எடுத்துக்காட்டு தருக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின், இதை அவசியம் படிச்சுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இரு விதையிலை தாவரங்களின் இரு பண்புகளை எழுதுக. இதுவும் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், பூஞ்சைகளின் ஏதேனும் இரு பொருளாதார முக்கியத்துவத்தை எழுதுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், இயற்கை வகைப்பாட்டு முறை பற்றி சுருக்கமாக எழுதுக. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாசிகளுக்கும் பூஞ்சைகளுக்கும் உள்ள வேறுபாடுகளை எழுதுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், டெரிடோஃபைட்டுகளின் ஏதேனும் 4 பண்புகளை எழுதுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். நெடுவினாவில் என்னென்ன முக்கியமான வினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரு விதையிலை மற்றும் ஒரு விதையிலை தாவரங்களுக்கு இடையே உள்ள ஏதேனும் 5 வேறுபாடுகளை எழுதுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், கண்டிப்பாக எக்ஸாமுக்கு வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜிம்னோஸ்பெர்ம்களின் பொருளாதார முக்கியத்துவத்தை எழுதுக. நெக்ஸ்ட் கொஸ்டின், மருத்துவ தாவரங்களின் பெயர்களை எழுதி அவற்றின் பயன்களை விவரிக்கவும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், கண்டிப்பாக எக்ஸாமுக்கு வரும். பாடம் உயிரினங்களின் ஒருங்கமைவு. இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சிறுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல் மாறுபாடு அடைதல் என்றால் என்ன? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், காற்று நுண்ணறைகளின் பணிகளை கூறுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஊடு கலப்பு ஒத்தமைவான்கள் மற்றும் ஊடு கலப்பு ஒழுங்கமைவான்களை வேறுபடுத்துக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், வளர்சிதை மாற்றம் வரையறு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நிச்சயமாக எக்ஸாமுக்கு வரும். ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ப்ரோகரியாட்டிக் செல் வரையறு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், காற்றுள்ள மற்றும் காற்றில்லா சுவாசத்திற்கு இடையே உள்ள வேறுபாடுகளை அட்டவணைப்படுத்துக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், நிச்சயம் நம்முடைய எக்ஸாமுக்கு வரும். ஸோ இந்த கொஸ்டின் நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெடுவினாவில் என்னென்ன முக்கியமான வினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனித கண்ணின் உள்ளமைப்பின் படம் வரைந்து பாகங்களை குறி. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின், நிச்சயம் நம்முடைய எக்ஸாமுக்கு வரும். ஸோ இந்த கொஸ்டின் நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், உட்சுவாசத்திற்கும் வெளி சுவாசத்திற்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், வளர்சிதை மாற்றத்தின் வகைகளை உதாரணத்துடன் விளக்குக. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 3 நெடுவினாவுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். இந்த 3ல் 1 நிச்சயமாக எக்ஸாமுக்கு வந்துடும். ஸோ இந்த 3 கொஸ்டின் நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. காலாண்டு தேர்வை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கிற இந்த கொஸ்டின்ஸை மட்டும் நீங்கள் படித்தா போதும். எக்ஸாமில் வரக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸும் அட்டன் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். 1 மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட் 1 மார்க்ஸ் அப்படின்னு படிக்காதீங்க. எல்லா 1 மார்க்ஸையும் படிங்க. அப்போது தான் 1 மார்க் செக்ஷனில் உங்களால் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டாபிக்ஸில் உங்களுக்கு வீடியோஸ் தேவைப்பட்டாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you. Thanks for வாட்சிங் my channel. See you in the next video.